இந்த படத்தில் அந்த மூலிகை பாட்டு வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ரீசெண்டாக அப்படி ஒரு லைன்ஸை வந்து எந்த பாட்டுலையும் கேட்டதா ஞாபகம் இல்லை. தமிழர் வாழ்வியல் எல்லா விஷயமே ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. பிரமிப்பாக இருந்தது. உங்கள் கவிதை தெரியும், இந்த பாட்டு வேற லெவலில் இருந்தது. பாராட்டுக்கள் சார்.
ஏன்னா இந்த பாட்டு உண்மையிலுமே இந்த படத்தில் எங்கள் டீமில் எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. ஆனால் இந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாராட்டே வரல. ஆஹ் அது சில நேரம் அப்படி ஆகிடும். நல்ல லிரிக்ஸ் வந்து மக்களால் பெருசாக சில நேரங்களில். ஆனால் நீங்கள் இப்போ முதல் முறையாக சொன்னது இது ஒரு துவக்கமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி சார், நன்றி சார், நிச்சயம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஸோ PAVijay சார், உங்களோட பாடல்கள் எல்லாமே அழகாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் நீங்கள் இயக்குற படத்துக்கு வந்து பாட்டு வரிகள் வந்து பார்த்து பார்த்து எழுதியிருக்கீங்க. அண்ட் ஞாபகங்கள் படத்தில் நடிச்சீங்க, அதன் பிறகு வந்து ஸ்ட்ராபெரி இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்களா? ஏதாவது கேமியோ உண்டா?
சும்மா ஒரு சின்ன ரோல் நடிச்சிருக்கேன், அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
ஓகே, அதை நீங்கள் சூப்பர்.
அதாவது அசுரர்கள் versus தேவர்கள் அந்த காலத்தில் இருந்ததுல்ல, அந்த மாதிரி இப்போ ஏஞ்சல்ஸ் தேவதைகள் டெவில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு தீய சக்திக்கும் கே ஒரு நல்ல சக்திகளுக்கும் நடக்கிற ஒரு ஒரு வார் மாதிரி ஒரு யுத்தம். அது ஒரு அதுதான் அடி ஒரு ஒரு தீமாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு ஆங்கில வார்த்தையை அதை யூஸ் பண்ணணும், ஏன்னா மற்ற மொழிகளுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு.
அக அகத்தியா அப்படின்னு போட்டீங்க, ஓலைச்சுவடிலாம் வேற இருக்குது. ஜீவாவே நல்ல ஹைட்டு, அதை விட ராசிகன் தான் பயங்கர ஹைட்டாக இருக்காங்க. அகத்தியர் யார்? அர்ஜுனா?
நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க. பட் இருந்தாலும் படத்தில் வந்து அகத்தியா வந்து ஜீவா தான். நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும், அந்த பேருக்கும் இதுக்கும் என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறது.